ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது பருப்பு போடுறது எப்படி, அதாவது எந்த மாதிரி போட்டால் டைம் குறையும், எப்படி போடலாம் அப்படிங்கிறத தான் நண்பா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட வண்டி தான். நம்ம வண்டி பாருங்க மேலே நிற்கிது. தண்ணி ஊற்றிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பங்குக்கு போனோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்காரு. அதாவது பருப்பு போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்று வலா மாதிரி போட்டு போட்டு ஓட்டுவோம் நண்பா. வயலை சுற்றி சுற்றி வந்து ஓட்டுவோம். ஆனால் இந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம உழவு எப்படி ஓட்டுறோம், குற உழவு வெலா போட்டு போட்டு ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நண்பா வந்து வந்து போய் போடுவோம் இந்த பக்கம் பூராமே. அதே நிறையா பேர் கேட்குறது என்னன்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, ஏன் மூலையில் ரிவர்ஸ் எடுத்து ஓட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம வந்து மூலையில் வந்து ரிவர்ஸ் எடுத்து ஓட்டுறதுனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து உழுகாது. சும்மா கீர் நம்ம நோட்டில் பண்ணிட்டு போகிறதுனால தான், நோட்டில் பண்ணிட்டு பின்னாடி முன்னாடியும் போயிட்டு வர்றதுனால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து உழுகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எதனால் என்ன ரீசன் சொல்லிட்டு மூலையில் பருப்பு உழுகாதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெரிய வீலுக்கு பேக் ஊக்கு பெட்டு மாட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மண் வீல் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடியோ ஓட ஓட காட்டுறேன் நண்பா. இந்த அக்கா வேறு மேலே ஏறிக்கிட்டாங்களா. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மண் வீல் இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் வீல் சுற்ற சுற்ற நம்மளோட அளவுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி வந்து பல்லு மாற்றிக்கலாம் சைடில் வந்து. இங்கே பாருங்கள், இந்த மண் வீல் வந்து பார்த்திங்கன்னா சுற்ற சுற்ற இப்போ அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு எடுக்கும். அந்த பக்கம் பாருங்கள், கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். இந்த புள்ளி தான் மாற்றணும், பல்லு சேஞ்சு பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 15 பல்லு வச்சுருக்கு நண்பா. அதாவது அரை அடிக்கு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழுவும். இந்த நம்ம கட்டவரல் நேகம் இந்த தளவில் அரை அடி கேப்பில் வந்து உழுகும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்து போடையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு களைக்கவும் தேவையில்ல, அதே மாதிரி சொட்டையாகவும் போகாது. சொட்டையாக போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப ஆழமாகவும் போடக்கூடாது, ரொம்ப மேலாலையும் போடக்கூடாது. கணக்கான ஒரு இதில் போட்டோம்னா மட்டுமே பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 நாளுக்குள்ளே, அதிகபட்சமாக 6வது நாளே வந்துடணும் கரெக்டான ஈரப்பதமாக இருந்தால். அப்படி மழை இல்லை, கொஞ்சம் பத்தாத மழை தான் அப்படிங்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா 7 நாள் 8 நாள் ஆயிரும் நண்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 4x4 தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. 4x4 high first ideal ஸ்பீடில் தான் நண்பா ஓடிட்டுருக்கு. ஓட்டின காட்டுக்குள்ளே நம்ம போய் வரையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா லிவரை பிடிச்சிக்குவோம், பருப்பு வந்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஓட்டின காட்டுக்குள்ளே போகையில்.
வண்டி பாருங்கள், ஆந்திரா சீசன் வர்றதுனால எந்த அளவுக்கு ஜோலிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. வண்டி பாருங்கள், ஸ்மூத்தாக ஓடுது. குபேட்டாவில் MU 4501 தான். அக்கா நீங்கள் இறங்கிக்க, நாங்கள் தள்ளி விடுக்கிறோம். நோய் நில்லுண்ணா, நோய் நோய் ரஞ்சிதண்ணா, ஒரே ஒரு நிமிஷம். அக்கா இறங்கிட்டோம். நீங்கள் இறங்கிங்க. நிறுத்துனா அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு விழுவாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல சொட்டை விழுந்துடும். இந்த மாதிரி ஒரு அரை அடி ரிவேர்ஸ் வந்து ஓட்டுறதுனால உங்களுக்கு பருப்பு கேப் இல்லாத போகும் நண்பா. பாருங்க, இதுதான் பருப்பு எடுக்கிற ஸ்பூனு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை டைப்பில் போட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களா பருப்பு எடுக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக காட்டுறேன். இதா இப்போ தெரியுதா? அந்த கொப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பருப்பாக கீழே எடுத்து எடுத்து போட்டு போயிடும். இப்போ நிறுத்திட்டாரு, அதனால் எடுக்கலை. இந்த லிவர் தான் நண்பா. ஓட்டின காட்டுக்குள்ளே போகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா லிவரை பிடிச்சிக்குவார். விட்டா அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு அப்படியே எடுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. பருப்பு நம்ம வந்து தள்ளி விடணும்னு அவசியமே இல்லை, அப்படியே சரிஞ்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்க வாயா இங்கே ஆள உங்கள் ஒப்பனை உதைக்க கரெக்டாக காட்டலான்னு பார்த்தா இப்படி தான் நண்பா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், ரெண்டு இடத்துல இருக்கும். ரெண்டு இடத்துலன்னு இல்லை, மொத்தம் 11 ஆமு. 11 ஆமுக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் டீத் வச்ச மாதிரி, அதாவது சிங்கிள் டீத் வச்சு ஓட்டை ஒரு பருப்பு ஒவ்வொரு ஓட்டைக்கும் ஒவ்வொரு ஓட்டை இறங்குற மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. பாருங்க, வண்டி பாருங்க, பின்னாடி ரெண்டு கலர் லைட்டு செட்டு தான் நண்பா.
ஏதோ சொல்ல பேசலான்ற
இப்போ பேசுங்க.
வண்டியை காட்டுங்க தங்க, என்ன காட்டி என்னங்க லைக் வர போகுது?
வண்டி தாங்க காட்டினேன். 8 ஸ்பீக்கர் ஒரு சப்பு பார். இந்த வண்டி தான் நண்பா வரையில தொப்பூர் மேடு ஏறையில சொல்லிக்கிட்டு வந்தேன்.
ஏ பேசுறா, அந்த கையில வர பிடிக்கிறதெல்லாம் சொன்னியா?
பேசிக்கிட்டு தானே இருக்கேன். ஆ
இங்க இப்ப காட்டு.
நல்லா பருப்பு உழுவுறது முதற்கொண்டு எல்லாமே காட்டிட்டேன். அப்போதான் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் ஃபுல்லாக வீடியோ பார்ப்பாங்க. மொக்கையாக போட்டால் பார்க்க மாட்டாங்க. ஓகே நண்பா, தனியாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடுறேன், செட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவர் தான் இந்த வண்டிக்கு சொந்தக்காரர், இந்த கொட்டை வண்டிக்கு. இவர்கிட்டயே கேட்கலாம் செட்டுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சு, எங்கே பண்ணீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடலாம் நண்பா. இப்போ ஃபோர் வீல் டிரைவில் தான் நான் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா ஃபோர் வீல் டிரைவில் தானே ஓடுது?
சொல்லுங்க. ஆமா, 4x4 தம்பி ஓடுது.
சரி சரிண்ணா.
ஆ, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு தம்பி?
அதெல்லாம் பயங்கரமாக இருக்குதுண்ணா.
பேசுறதுக்கு இதை எடுத்து உள்ள போட்டுறாதடா.
அவ்வளோதான், இதெல்லாம் அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன்.
இல்லை, என் பொண்டாட்டிகிட்ட பேசிட்டு இருக்கேன், அதில் அதை சொல்றேன்.
வீட்டுக்கார மாட்ட பேசுறதெல்லாம் காய் கேட்காது செல்லில், சத்தமாக பேசணும் இதுக்கு.
ஏ காட்டு எப்படி இறங்குன்னு கேள்றேன் கண்ணாவா.
ஓய் கீழே இறங்குறதுக்கா? நோய் அந்த ஓரத்தில் இருக்குதானா? போச்சு, வரப்ப கீறிட்டார். கட்டையிலே விட்டு ஏத்தாதானா நோய்? பெரிய ஓனர் பார்த்தாருன்னா உசுரே விட்டுருவாரு. ஓய் எதுக்கா அந்த சின்ன வயலுங்களா? அதான் இந்த வயல் இல்லாத அடுத்தது.
எது?
அவங்களும் போடுறாங்களா?
சரி.
இவரு போடுறீங்களா இல்ல வேற எதுவும் போடுறீங்களா?
இன்னும் கோயில. ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு வேலை வந்துருச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காடு போடுறாரு. இவர் தான் கோ டிரைவர், எங்கள் ஊர் ஆள். நாங்கள் ஒரு வண்டி ஒரே பார்ட்டி. இவன் ஒரு காடு நான் ஒரு காடு போடுறோம். ஆனால் பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பார்ட்டி தான் நண்பா. போயிட்டு பார்க்கலாம்.